الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் இருந்து கொண்டிருக்கின்ற றபீயுல் அவ்வல் மாதத்தின் 12வது தினமாகிய இன்று ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் மிக பெரும் சோதனையை சந்தித்த ஒரு நாள். எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் மேலாக நாங்கள் மதிக்கின்றோமோ, நேசிக்கின்றோமோ, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை விட்டும் விடை பெற்ற ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் விட்டு மதீனமா நகரிலே அல்லாஹுடைய தூதரவர்கள் வஃபாத்தான தினம்தான் றபீயுல் அவ்வல் பிறை 12. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரவர்கள் எங்களை விட்டும் பிரிந்த இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதைவிட மிக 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 மோசமான ஒரு நாள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததில்லை. அதைவிட மிக மிக துக்கமான ஒரு நாள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததில்லை. அதைவிட மிக இருள் படிந்த ஒரு நாள் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததில்லை. அந்த அளவுக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரிவை தாங்க முடியாமல் மதீனமா நகரமே துக்கத்தில் ஆழ்ந்து போன ஒரு தினம்தான் றபீயுல் அவ்வல் பிறை 12. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனால் எந்த தினத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களோ அதே தினத்தில் றபீயுல் அவ்வல் 12 தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையாக வரலாற்றை புரட்டி படித்தால், ஹதீதுகளிலே தேடி பார்த்தால், வரலாறுகளை தேடி பார்த்தால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் றபீயுல் அவ்வல் பிறை 12 தான் பிறந்தார்கள் என்பதற்கான எந்த நிரூபணமான ஆதாரங்களும் இல்லை. என்ன காரணம்? அல்லாஹுடைய தூதரவர்கள் பிறக்கும் போது நபியாக பிறக்கவில்லை. 40 வயதுக்கு பிறகுதான் அல்லாஹுடைய தூதருக்கே 40வது வயதில் ஹிரா குகையில் வஹி வந்த பின்னாடியும் தான் நபி என்று தெரியாது. அல்லாஹுடைய தூதருடைய வரலாறு நபிகளாருடைய பிறப்புக்கு முன்னால் பாதுகாக்கப்படவில்லை. ஆனால் அல்லாஹுடைய தூதரவர்கள் எப்பொழுது நபியாக பிறந்து இந்த உலகத்தில் ஒரு இறை தூதராக வாழ்ந்தார்களோ அந்த நிமிடம் முதல் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தெல்ல தெளிவாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்ன நிறம், அவர் என்ன உயரம், அவருடைய தாடியில் எத்தனை நரைமுடிகள் இருந்தது, ரசூலுல்லாஹ் எப்படி சிரிப்பார்கள், அல்லாஹுடைய தூதர் எப்படி நடப்பார்கள், எப்படி உணவு சாப்பிடுவார்கள், அல்லாஹுடைய தூதருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சஹாபாக்கள் பாதுகாத்தார்கள். அதுபோலதான் அல்லாஹுடைய தூதரவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு றபீயுல் அவ்வல் பிறை 12 அல்லாஹுடைய தூதரவர்கள் வஃபாத்தானார்கள் என்பது எல்லா அறிஞர்களாலும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்.
பிறப்பில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சிலர் ரமலானில் பிறந்தார்கள் என்று சொல்கிறார்கள், சிலர் ரசூலுல்லாஹ் றபீயுல் அவ்வல் 8லே பிறந்தார்கள், 9லே பிறந்தார்கள், 11லே பிறந்தார்கள். ஏராளமான கருத்துகள் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு விடயம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தது றபீயுல் அவ்வல் 12. இன்றைய தினம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்காக அவர் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை அனுஷ்டிக்கலாமா? நபிகளாருக்கு பர்த்டே கொண்டாடலாமா? பிறந்த நாள் மௌலிது நபி, மீலாது நபி என்றால் நபிகளாருடைய பிறந்த தினம், அல்லாஹுடைய தூதருக்கு பர்த்டே கொண்டாடுவது. இதை ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கலாமா? அல்லது நாம் மேலே பார்த்ததை போல மார்க்கத்தின் பேரால் புதிதாக உருவாக்கப்பட்டதா என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே சுருக்கமாக நானும் நீங்களும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் 63 வருட காலங்கள் வாழ்ந்த அல்லாஹுடைய தூதர் ஒரு நாளும் தன்னுடைய பிறப்பை ஒட்டி விழா கொண்டாடியதில்லை. நபிகளாருடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாருடைய பிரிவுக்கு பின்னால் கிட்டத்தட்ட 49 வருடத்துக்கு மேல் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஒரு நாள் கூட தன்னுடைய கணவனை நினைத்து அவர்களுக்காக பிறந்த நாள் கொண்டாடவில்லை, துக்க தினமும் கொண்டாடவில்லை. அபூபக்கர், உஸ்மான், அலி, உமர் ரலியல்லாஹு அன்ஹும் கிட்டத்தட்ட 30 வருடகால ஹலீஃபாக்களுடைய ஆட்சி. அந்த 30 வருட காலத்தில் இந்த எந்த சஹாபாக்களும் அல்லாஹுடைய தூதருடைய பிறப்பை கொண்டாடவில்லை. இந்த வரலாற்றை புரிய வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக சொல்கிறேன். அதுபோல் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பின்னாடி வந்த இமாம்கள் இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா, அபூ ஹனீஃபா ரஹிமவுல்லா, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமவுல்லா, மாலிக் ரஹிமவுல்லா, எந்த நாற்பெரும் மதுஹபுடைய அறிஞர்கள் யாரும் கொண்டாடவில்லை, ஒரு ஆதாரமும் இல்லை. அதற்கு பின்னால் வந்த இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் அபூ தாவூத், இமாம் திர்மிதி, இமாம் நசாயி, எந்த அறிஞர்களும் கொண்டாடவில்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற கலாச்சாரம் ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டுக்கு பின்னால் தான் இந்த சமூகத்தில் புதிதாக மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்டது. என்ன காரணத்திற்காக உருவாக்கப்பட்டது? யார் உருவாக்கினார்கள்? ஷியாக்களால் இது உருவாக்கப்பட்டது. என்ன காரணத்திற்காக உருவாக்கப்பட்டது? நபிகளாருடைய மௌத்தான துக்ககரமான தினத்தை முஸ்லீம்கள் சந்தோஷம் என்று கொண்டாட வேண்டும் என்கின்ற பின்புலத்தில் உருவாக்கப்பட்டது. அதை புரியாமல் தான் நாங்கள் இன்று மீலாது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த தினம் நாம் கவலையில் இருக்கின்ற அல்லாஹுடைய தூதரை உயிரை விட மேலாக நேசிக்கின்றோம் என்றால் அல்லாஹுடைய தூதர் இந்த உலகை விட்டும் பிரிந்த தினம் என்பது எங்களுடைய உள்ளங்களில் கவலையை ஏற்படுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒருவருடைய தந்தை ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தில் மௌத்தாகிறார். ஹஜ்ஜு பெருநாளைக்காக உடுப்படுத்தி விட்டோம், சமைத்து விட்டோம், வாப்பா மௌத்தாகிவிட்டார். ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுவோமா? தந்தையினுடைய மௌத்துக்காக துக்கத்திலே கஷ்டத்திலே இருப்போம். எங்களுடைய உள்ளம் ஹஜ்ஜு பெருநாளை ஏற்காது. அடுத்த வருடம் ஒரு வருடம் கழிந்து ஹஜ்ஜு பெருநாள் வந்தாலும் இது என்னுடைய தந்தை மௌத்தான தினம், எனவே அதை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு எங்களுடைய மனசிடம் கொடுக்காது. ரசூலுல்லாஹ் எங்களுடைய தந்தையை விட எங்களுக்கு உயிரை விட மேலானவர். எவர் ஒருவர் தன்னுடைய தாய் தந்தையை விட தன்னுடைய உயிரை விட அல்லாஹுடைய தூதரை உயிருக்குயிராக நேசிக்கவில்லையோ, உயிரை விட நேசிக்கவில்லையோ, அவருடைய ஈமான் பூர்த்தியாகுது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேச்சுக்கு 12இல் தான் பிறந்தார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் அல்லாஹுடைய தூதரவர்கள் மௌத்தானது கன்ஃபார்ம் ஆனது இந்த றபீயுல் அவ்வல் 12 என்றால் எதை நாங்கள் முற்படுத்த வேண்டும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், ரசூலுல்லாஹ் மௌத்தானதா, ரசூலுல்லாஹ் பிறந்ததா? எனவே ஷியாக்களால் திட்டமிட்டு இந்த சமூகத்தில் நுழைவிக்கப்பட்டதுதான் இந்த மீலாத் கொண்டாட்டம். நபிகளாருடைய மௌத்தை இந்த முஸ்லிம் சமூகமே உண்டு திண்டு ஆடல் பாடல்களுடன் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று அன்று விதை போட்டார்கள். அந்த விதை இன்று முளைத்து மரமாகி கிளைகள் விட்டு கோலாகலமாக முஸ்லிம் சமூகம் இன்றைய தினத்தை கொண்டாடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையில் கவலையான விடயம். இதில் யாருக்கு பொறுப்பு இருக்கிறது தெரியுமா? அநேகமான உலமாக்கள் நமது நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்திற்காக மௌனியாகிவிட்டார்கள். அவர்களுடைய மௌனம் இன்று பிதாக்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுவதற்கு மிக பெரும் ஒரு காரணியாக ஆகியிருப்பதை பார்க்கிறோம். ஒரு பாவத்தை கண்டால் கையால் தடுங்கள், நாவால் தடுங்கள், முடியாதா உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னார்கள். எனவே ஒரு பாவம், அதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரால் ஊர்வலம் என்றும் கொடியேத்தம் என்றும் ஒவ்வொரு பெயர்களில் இன்று மார்க்கத்தின் பெயரால் இசையோடு ஆடல் பாடல்களோடு இல்லாத பல சலவாத்துக்களோடு அல்லாஹுடைய தூதரை நேசிக்கின்றோம் என்ற பெயரில் நமது சமூகத்தில் செய்யப்படுகின்றது என்றால் இதை மக்களுக்கு தெளிவூட்டுவது எங்களுடைய கடமை. எப்பொழுது அறிவு மழுங்கடிக்கப்பட்டு ஜஹல் இந்த சமுதாயத்தில் பெருகுமோ, மடமை இந்த சமூகத்தில் பெருகுமோ, அன்று மறுமை நெருங்கிவிட்டது என்பதை எதிர்பாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே எங்களுக்கு தெரிந்த அறிவை இந்த சமூகத்திற்கு எடுத்து இயம்புவது, இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொடுப்பது, பாவத்தை தடுப்பது ஒவ்வொரு உலமாக்களுடைய கடமை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இதை நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்டி பிரச்சாரம் செய்ய பிரச்சாரம் செய்ய காலப்போக்கில் இந்த பிதாக்கள் சமூகத்தை விட்டும் தூரமாகும். அநேகமானவர்களுக்கு அல்லாஹ் நாடி நேர்வழி கொடுத்திருக்கின்றார். எனவே மார்க்கத்தில் இல்லாத புதுமைகள் அத்துணையும் வழிகேடு. அதில் ஒன்றுதான் இந்த மீலாது விழா கொண்டாட்டம். முழுக்க முழுக்க அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றி எப்படி கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்களோ அது போல முஸ்லிம்களிடத்தில் உருவாக்கப்பட்டதுதான் ஹபி பர்த்டே ரசூலுல்லாஹ். இன்றைக்கு சில காட்சிகளை பார்க்கிறோம். முகநூலிலே வாழ்த்து சொல்கிறார்கள், ஹபி பர்த்டே யா ரசூலுல்லாஹ். எந்த அந்நிய கலாச்சாரத்தை ஒழிக்க வந்தார்களோ அல்லாஹுடைய தூதரவர்கள், அந்த ரசூலுல்லாஹ்வுக்கே ஹபி பர்த்டே யா ரசூலுல்லாஹ். ஈத் மீலாதுன் நபி, முபாரக் எப்படி நாங்க ஈதுல் அல்ஹா முபாரக், ஈதுல் ஃபித்ர் முபாரக் என்று சொல்லுவோமோ, மீலாது நபியையும் முபாரக் என்று சொல்லியாச்சு. மீலாது நபியை ஈது மீலாத், மீலாது நபி பெருவிழா, பெருநாள், ஈத் என்கிற வார்த்தையும் சேர்க்கப்பட்டு விட்டது. இதுதான் பித்ஆவுக்கு ஒரு சூரத் இல்லை. மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சுன்னாவுக்கு ஒரு சூரத் இருக்கிறது. தொழுவதென்றால் மறுமை வரைக்கும் தொழுகை ஒன்றுதான், ஒரே அமைப்பு தான். ஆனால் பித்அத்து காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே போகும், அதற்கு ஒரு சூரத் இருக்காது. இன்று இந்த மீலாது நபி விழாவை ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ரை போல ஈது மீலாத் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இது பித்அத்தினுடைய மிக பெரும் வளர்ச்சி. எனவே அல்லாஹுடைய அழிவொன்று இந்த சமூகத்திற்கு வருமாக இருந்தால் நான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் அழிக்கப்படுவோம். அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுக்கு பிடிக்காத மிகப்பெரிய பாவம் ஒன்று இணை வைப்பு, இன்னொன்று பிதஅத். அல்லாஹுடைய மார்க்கத்தை குழி தோண்டி புதைத்து மார்க்கத்தில் இல்லாததை யகூதிகளைப் போல இந்த மார்க்கத்தில் உண்டு பண்ணுவது, பனு இஸ்ரவேலர்களைப் போல இந்த மார்க்கத்தில் உண்டு பண்ணுவது, அது அல்லாஹு தஆலா அந்த சமூகத்தை தண்டித்த வரலாற்றை நாங்கள் படித்திருக்கிறோம். எனவே இவைகளை உணர்ந்து பிதஆக்களை விட்டும் தூரமாகி இந்த பிதஅத்துக்கு எதிரான பிரச்சாரங்களை நாங்கள் சமுதாயத்திற்கு செய்து இந்த பிதஆவையும் ஷிர்கையும் விட்டு என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.